ஒன்றானவன் உருவில் இரண்டானவன் உருவான செந்தமிலில் மூன்றானவன் ஒன்றானவன் உருவில் இரண்டானவன் உருவான செந்தமிலில் மூன்றானவன் நன்றான வேதத்தில் நான்கானவன் என ஐந்தானவன் நன்றான வேதத்தில் நான்தானவன் நமச்சிவாய ஐந்தானவன் இன்ப சுவைகளுக்குள் ஆறானவன் இன்பச் சுவைகளுக்குள் ஆறான ஸ்வரங்களில் ஏழானவன் இன்னிசை ஸ்வரங்களில் ஏழானவன் தித்திகோம் பொருள்களில் எட்டானவன் நவரச அவரசவித்தானவன் பத்தானவன் நெஞ்சில் பற்றான் பன்னிருகை வேளவனை பெற்றானவன் பத்தானவன் நெஞ்சில் பற்றானவன் பன்னிருகை வேளவனை பெற்றானவன் உற்றானவன் புற்றானவன் முதலானவன் முன்னைக்கும் பின்னைக்கும் நடுவானவன் முன்னைக்கும் பின்னைக்கும் நடுவானவன் ஆணாகி பெண்ணாகி நின்றானவன் அவையொன்று தான் என்று சொன்னானவன் ஆனாயிப் பெண்ணாகி நின்றானவன் அவையொன்று தான் என்று சொன்னானவன் தான் பாதி உமை பாதி கொண்டானவன் சரிபாதி பெண்மைக்கு தந்தானவன் காற்றானவன் ஒளியானவன் நீரானவன் நெருப்பானவன் நேற்றாயி இன்றாயி என்றைக்கும் நிலையான ஊற்றாயி நின்றானவன் அன்பில் ஒளியாயி நின்றானவன் ஒன்றானவன் உருவில் இரண்டானவன் உருவான செந்தமிலில் மூன்றானவன் நன்றான வேதத்தில் நான்கானவன் நம சிவாயன் ஐந்தானவன் நன்றான வேதத்தில் நான்கானவன் நம நமச்சிவாயா, நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா